Thalapathy sixty nine மூவிக்கு அப்புறம் சினிமாலேருந்து விலக போற நடிகர் விஜய் அவர்களோட top five fan favourite movie தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். Let's get started. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா துள்ளாத மனமும் துள்ளும் மூவி தான் இருக்கு. அந்த படத்துல விஜய் அவர்களோட நடிப்பு ரொம்பவே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லியே ஆகணும். அந்த மூவிக்கு அப்புறமே பாத்தீங்கன்னா விஜய் அவர்களோட நடிப்புக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு தனி ரசிகர் பட்டாளமே உருவாகிச்சு. அந்த மாதிரியான நடிப்பை பாத்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் அந்த படத்துல வெளியிட்டு இருந்தாரு. அதனால எங்களோட டாப் ஃபைவ் ஃபேன் ஃபேவரட் மூவில துள்ளாத மனமும் துள்ளும் பாத்தீங்கன்னா ஃபிஃப்த் இடத்தை பிடிக்குது. ஃபோர்த் இடத்துல பாத்தீங்கன்னா தெரி மூவி தான் இருக்கு. தெரி மூவில தளபதி விஜய் அவர்கள் ஒரு பிரமாதமான நடிப்பை வெளியிட்டிருப்பாரு. ஆஸ் போலீஸா பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் ரொம்பவே நல்லா நடிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி ஆகணும். Two K generation Vijay fans பாத்தீங்கன்னா இந்த படம் அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். அதனால டாப் ஃபைவ் ஃபேன் ஃபேவரட் மூவில ஃபோர்த் இடத்தை பிடிக்குது தெரி மூவி. தேர்ட் இடத்துல பாத்தீங்கன்னா கத்தி மூவி தான் இருக்கு. கத்தி மூவில பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் ரெண்டு ரோல் பிளே பண்ணிருப்பாரு. அந்த ரெண்டு ரோலுமே பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருப்பாரு. ஃபார்மர்ஸ் ஃபேஸ் பண்ற கஷ்டங்களை பாத்தீங்கன்னா கத்தி மூவில பேசியிருப்பாங்க, ரொம்பவே நல்லா பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லியே ஆகணும். அதனால டாப் ஃபைவ் ஃபேன் ஃபேவரட் மூவில கத்தி படம் தேர்ட் இடத்தை பிடிக்குது. செகண்ட் இடத்துல எல்லா விஜய் ஃபேன்ஸுக்குமே பிடிச்ச படமான கில்லி மூவி தான் இருக்க போறது. கில்லி மூவி தான் பாத்தீங்கன்னா விஜய் அவர்களோட one of the blockbuster hits அப்படின்னு சொல்லி ஆகணும். அண்ட் விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா பிளே பண்ணியிருப்பாரு அந்த ரோலை. அதனால தளபதி விஜய் அவர்கள் நடிப்புல டாப் ஃபைவ் ஃபேன் ஃபேவரட் மூவில செகண்ட் இடத்தை பிடிக்குது கில்லி மூவி. ஃபர்ஸ்ட் இடத்துல பாத்தீங்கன்னா துப்பாக்கி மூவி தான் இருக்கு. நாங்க துப்பாக்கி மூவி பார்த்ததுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்களோட தீவிர ரசிகரானோம். அதனால டாப் ஃபைவ் ஃபேன் ஃபேவரட் மூவில ஃபர்ஸ்ட் இடத்தை பிடிக்குது துப்பாக்கி மூவி. ஸோ காய்ஸ், விஜய் அவர்களோட நடிப்புல உங்களுக்கு எந்த படம் ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.